பவுலின் பணி நான்கு. இன்று குழுவினர் எல்லாரும் அவரவர் பணிக்காக பவுலை தனியாக விட்டுவிட்டு சென்று விட்டார்கள். அவர்களும் சென்று நற்செய்தியை அறிவிக்கத்தான் போகிறார்கள். பவுல் இன்று முதல் தனியாக நற்செய்தி அறிவிக்கின்றார். ஏத்தன்ஸ் நகரில் அரியாப்பாகு மன்றத்திற்கு சென்று அவர் நற்செய்தி பணியை மேற்கொள்கின்றார். அங்கு அவர் நமக்கு சொல்லித்தரும் பாடம் என்ன தெரியுமா? கடவுளுக்கு தேவையில்லாததும் கடவுளுக்கு தேவையானதும் பற்றி பேசுகின்றார். கடவுளுக்கு எது தேவையில்லை என்று சொல்கின்றார்? நாம் கட்டுகின்ற ஆலயங்களும் தேவையில்லை, நாம் அவருக்கு செய்கின்ற ஊழியமும் தேவையில்லை என்று சொல்கின்றார். இது என்ன வியப்பான காரியமாக இருக்கின்றது. ஒரு காலகட்டத்தில் பவுல் அவ்வளவு வெறியோடு ஆண்டவருக்கு ஊழியம் செய்தாரே, இப்பொழுதும் இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் தானே செய்கின்றார். பின் ஏன் இதெல்லாம் வேண்டாம் என்று சொல்கிறார்? காரணம் இருக்கின்றது. அவர் ஏன் ஆலயம் வேண்டாம் என்று சொல்கிறார் தெரியுமா? ஏனென்றால் இந்த உலகத்தை படைத்தவரே கடவுள்தான். அப்படி இருக்கும் பொழுது அவருக்கென்று ஒரு வீட்டை நாம் கட்டி அந்த சிறு இடத்தில் அவரை அடைக்க அடைக்க வேண்டும் என்று நினைப்பது சரியில்லாத செயல். ஆகவே கடவுளுக்கு அது தேவையில்லை என்று சொல்கின்றார். அதே போல கடவுளுக்கான ஊழியம் ஏன் தேவையில்லை என்று சொல்கின்றார்? கடவுள்தான் இந்த உயிரையே கொடுத்தார். நம்மை படைத்ததும் அவரே, நமக்கு உயிர் கொடுத்ததும் அவரே. அப்படி இருக்கும் பொழுது அவர் போட்ட பிச்சையில் வாழ்கின்ற நாம் அவருக்கு சென்று ஏன் ஊழியம் செய்ய வேண்டும்? அவருக்கென்று வானதூதர்கள் இருக்கின்றார்களே. ஆகவே நாம் இந்த உலகத்தில் கட்டக்கூடிய கோயில்களும் தேவையில்லை, ஊழியமும் தேவையில்லை என்று சொல்கின்றார். பிறகு கடவுளுக்கு எதுதான் தேவை? நாம் அவரிடம் காட்டுகின்ற அன்பு மட்டுமே கடவுளுக்கு தேவை என்று சொல்கின்றார். இந்த அன்பின் வெளிப்பாடாகத்தான் ஆலயங்களை கட்டுகின்றோம். இந்த அன்பின் வெளிப்பாடாகத்தான் கடவுளுக்கு ஊழியமும் செய்கின்றோம். அன்பே இல்லாமல் கடவுளுக்கு கோவிலை கட்டுவதும், அன்பே இல்லாமல் கடவுளுக்கு நான் பணிபுரிகிறேன் என்று சொல்லுவதும் பொய்த்தனம். அது தேவையே இல்லை என்று கடவுள் சொல்கின்றார். பல நேரங்களில் கோடிகளை போட்டு நாம் பெரிய பெரிய ஆலயங்களை எல்லாம் கட்டி வைத்து விடுகின்றோம். ஆனால் அங்கு சென்று வழிபடுகின்றோமா? இல்லை. கடவுளுக்கு ஊழியம் புரிகிறேன் என்று சொல்லிவிட்டு திருவிழா நாட்களிலெல்லாம் திருப்பலி காண்பதற்கு பதிலாக வெளிவேட்களை வேலைகளைத்தான் இழுத்து போட்டு கொண்டு செய்கின்றோமே ஒழிய உண்மையான பக்தியோடு சென்று ஆலயத்தில் திருப்பலி காண்கின்றோமா? இல்லை. இதைத்தான் வேண்டாம் என்று பவுலும் கடவுளும் சொல்கின்றார்கள். ஆகவே கடவுளுக்கு தேவையானது அவர் மீது செலுத்துகின்ற உண்மையான அன்பு என்று உணர்ந்து இன்று முதல் செயல்பட ஆரம்பிப்போம்.